மாவையின் மைந்தரே மாவை சேனாதிராஜா, மண்ணுலகை விட்டு நீங்கள் விண்ணுலகம் சென்றது ஏன்? மாவையின் மைந்தரே மாவை சேனாதிராஜா, மண்ணுலகை விட்டு நீங்கள் விண்ணுலகம் சென்றதே. மலர்முகம் கொண்டவரே மனநோக பேச்சாளரே, தரிசனம் காணவே தமிழினம் காத்திருக்க. மாவையின் மைந்தரே மாவை சேனாதிராஜா, மண்ணுலகை விட்டு நீங்கள் விண்ணுலகம் சென்றது ஏன்?
அமரர் மாவையண்ணன் அவர்களின் நினைவு அஞ்சலியோடு இணைந்திருக்கின்றோம். எம்மை விட்டு அவர் பிரிந்தது மிக ஆழ்ந்த சோகம். ஓர் சிறந்த அரசியல் ஆளுமையாளர், அது மட்டுமில்லாமலுக்கு தமிழர் நேசிப்பாளர், தமிழின பூஜிப்பாளர், தமிழினத்தின் ஓர் விடிவுக்காக பயணித்த மாவையண்ணன் அவர்களை இன்று நாங்கள் இழந்திருக்கின்ற இந்த வேளையிலே இந்த நினைவஞ்சலியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நினைவஞ்சலியில் ஜெர்மனியில் இருக்கின்ற நாங்கள் எங்களுடைய மாபெரும் தலைவன் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு நாம் என்ன செய்தோம், நாம் நினைவு கூறினோமா? தமிழர்களாக புலம்பெயர் நாடுகள் எங்கும் அவர்களுக்கான நினைவு கூறுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நாங்களும் தமிழை, தமிழ் நேசிப்பாளர்களை, தமிழ் பேச்சாளர்களை, தமிழ் அரசியல்வாதிகளை என்று சொல்லி அந்தந்த காலங்களுக்கு ஏற்றால் போல் அவர்களுக்கான மதிப்புகளை வழங்க வேண்டியவர்களாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது ஜெர்மன் தமிழ் வள்ளுவர் பாடசாலை டோர்மன் திரு ஜீவகன் அவர்களை இப்பொழுது அழைக்கின்றோம். அவர் தொடர்ந்து உங்களோடு உரையாடி கொண்டு நாங்கள் இந்த அஞ்சலியை தொடர இருக்கிறோம்.
மாவை சேனாதிராஜா அவர்கள் இன்று நம்மிடம் இல்லை என்ற நிலையில் அவர் தனது உடலை விட்டு நீங்கி அவருடைய ஆத்மா இந்த மண்ணை விட்டு செல்லவில்லை. அவருடைய நினைவுகளை எல்லோர் இடங்களிலும் பரவச் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பூத உடல் என்று இல்லை என்பதுதான் நியமே ஒழிய அவர் தமிழர்கள் உள்ளங்களில் எல்லாம் இருக்கின்றார். அந்த வகையில் இன்று நாம் அவரை நினைவு கூர்ந்து அவருடைய நினைவுகளை பகிர்வதற்காக இங்கு கூடியிருக்கின்றோம். அவ்வாறு கூடியிருக்கின்ற உங்கள் யாவருக்கும் பணிவான வணக்கத்தை முதல் கண் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வில் பல்வேறு நாடுகளில் இருந்து தாங்கள் கண்டுகொள்ள வேணும் என்பதற்காக அவர்கள் அழைத்து அந்த அழைப்பின் மூலம் மெய்நிகர் மூலம் வந்திருக்கின்ற அவர் மீது அன்பு கொண்ட உள்ளங்கள் அவர்களுக்கும் எமது பணிவான வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இப்போது இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த நிகழ்வில் முதலில் அவருக்கான அந்த நினைவை ஏற்படுத்தி கொள்வதற்கான நிலையில் அவருக்கு இந்த மலர் மாலையை அணிவித்தார் அவருடைய சகோதரன் திரு மாவை சோ தங்கராஜா அவர்கள். அதனை தொடர்ந்து இங்கு விளக்கு ஏற்றி ஆத்மா சாந்தி வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்ய போகின்றோம். அந்த பிரார்த்தனைக்காக அவருடன் நீண்ட தொடர்புகளை எல்லாம் வைத்திருந்த அவருடைய தந்தையார் இங்கு தொடர்புகளை ஏற்படுத்தி அவருடைய மகள் இங்கு வந்திருக்கின்றார், திருமதி கீதா பரமானந்தன் அவர்கள். அவருடன் சேர்ந்து இங்கு திருமதி சிபோ சிவகுமாரன் அவர்கள் வந்திருக்கின்றார். அவர்கள் இருவருடன் சேர்ந்து திரு தங்கராஜா அவர்களும் சேர்ந்து இந்த விளக்கினை ஏற்றி அவருக்கான அஞ்சலியை நாங்கள் தொடங்கிக் கொள்ளுவோம். இப்போது விளக்கு ஏற்றுவதற்காக உங்கள் உங்களை அழைத்துக் கொள்கின்றேன்.
இளைஞர் அணியில் தொடங்கிய தமிழர் இன்னல் கண்டு எழும்பியே சிறைகள் சென்ற செம்மலாய் வாழ்ந்து நின்ற தமிழனே. அரசியல் பாதையை நோக்கியே அடிமை விலங்கை போக்கவே அண்ணன் மாவை பயணமே ஆரம்பமானது மண்ணிலே. எத்தனை தடைகள் ஐயா இதற்குள் உனக்கு, அத்தனையும் தகர்த்து எறிந்து முழக்கி தமிழினத்தின் விடிவுக்கென உன்னை நீ உருக்கி தமிழ் மண்ணை நேசித்த மாவை தந்த சிப்பி. வீரனாய் நடந்த தமிழன் நீ, விடுதலை உணர்வு கொண்டவன் நீ, மாவையில் பிறந்த மைந்தனே, மனதில் குடி கொண்டவன் நீ. மாவையின் மைந்தரே மாவை சேனாதிராஜா, மண்ணுலகை விட்டு நீங்கள் விண்ணுலகம் சென்றது ஏன்? மாவையின் மைந்தரே மாவை சேனாதிராஜா, மண்ணுலகை விட்டு நீங்கள் விண்ணுலகம் சென்றதேன்?
நன்றி.
மலர்முகம் கொண்டவரே மனநோக பேச்சாளரே, தரிசனம் தமிழினம்
இந்த நிகழ்வில் வந்து கொண்டிருக்கின்ற வந்திருக்கின்ற உங்கள் எல்லோரையும் நாங்கள் அன்பாக வரவேற்று இந்த நிகழ்வில் இப்போது மலர் தூவி வணக்கம் செய்வதோடு
சேனாதிராஜா மண்ணுலகை விட்டு சென்றது ஏன்?
நேற்று வரை குரல் கொடுத்தாய் மாவை ஐயா, இன்று மௌனமாய் தமிழர் மனங்களில் நிறைந்தாய் ஐயா. நேற்று வரை குரல் கொடுத்தாய் மாவை ஐயா, இன்று மௌனமாய் தமிழர் மனங்களில் நிறைந்தாய் ஐயா. இருட்டிலும் ஒளியாய் வாழ்ந்தவரே, இருட்டிலும் ஒளியாய் வாழ்ந்தவரே சேனாதிராஜா. நேற்று வரை குரல் கொடுத்தாய் மாவை ஐயா, இன்று மௌனமாய் தமிழர் மனங்களில் நிறைந்தாய் ஐயா.
வீரத்தின் பாதையில் நடந்தவரே, வஞ்சத்தை எதிர்த்து எழுந்தவரே, வடக்கு கிழக்கு திசை எங்கும் நீர் வந்து போன தடம் அறிவோ. வீரத்தின் பாதையில் நடந்தவரே, வஞ்சத்தை எதிர்த்து எழுந்தவரே, வடக்கு கிழக்கு திசை எங்கும் நீர் வந்து போன தடம் அறிவோ. துணிந்து நடந்த உன் பாதம் தொடர்ந்திடும் எங்கள் தொடர் பயணம். துணிந்து நடந்த உன் பாதம் தொடர்ந்திடும் எங்கள் தொடர் பயணம். நீ சொன்ன வார்த்தைகள் தீவிரம்தான், நீ சென்ற பாதைகள் தியாகம்தான். நீ சொன்ன வார்த்தைகள் தீவிரம்தான், நீ சென்ற பாதைகள் தியாகம்தான். நேற்று வரை குரல் கொடுத்தாய் மாவை ஐயா, இன்று மௌனமாய் தமிழர் மனங்களில் நிறைந்தாய் ஐயா. நீ ஆற்றிய பணிகள் ஒன்றல்ல ஆயிரம் உண்டு சொல்வதற்கு. அம்பாறை மண்ணின் துகள்கள் எல்லாம் ஐயாவும் பெயரை சொல்லிடுமே. நீ ஆற்றிய பணிகள் ஒன்றல்ல ஆயிரம் உண்டு சொல்வதற்கு. அம்பாறை மண்ணின் புகழ்கள் எல்லாம் ஐயாவும் பெயரை சொல்லிடுமே. கட்டிடமாய் எழுந்தி நிற்கும் நீலாவணை உன் நிழல் காட்டும். கட்டிடமாய் எழுந்தி நிற்கும் நீலாவணை உன் நிழல் காட்டும். மக்கள் பணியின் வெகுமதியா ஏழாண்டு கால சிறைவாசம். மக்கள் பணியின் வெகுமதியா ஏழாண்டு கால சிறைவாசம்.
மண்ணின் குரலாய் எழுந்தவரே, மக்களின் வாழ்வாய் மலர்ந்தவரே, மன வலிமை சாவை ஏற்க துணிந்திட்டோ மாவையா மாவையா, மௌனமாய் நீயும் போனாய் ஐயா. மண்ணின் மீது விழுந்தாலும் மலர்கள் என்றும் மனம் வீசுதே, உன் வாழ்க்கை என்றும் வரலாறாய். நேற்று வரை குரல் கொடுத்தாய் மாவை ஐயா, இன்று மௌனமாய் தமிழர் மனங்களில் நிறைந்தாய் ஐயா. இருட்டிலும் ஒளியாய் வாழ்ந்தவரே மாவை ஐயா, இருட்டிலும் ஒளியாய் வாழ்ந்தவரே சேனாதிராஜா. வரை குரல் கொடுத்தாய் மாவை ஐயா, இன்று மௌனமாய் தமிழர் மனங்களில் நிறைந்தாய் ஐயா.
மலர் வணக்கத்திற்காக நாங்கள் இவ்வளவு நேரமும் இருந்தோம். வருபவர்கள் வந்து வந்து தங்களுடைய மலர் வணக்கத்தை செலுத்திக் கொள்ளலாம். இப்போது அஞ்சலி நினைவு உரைகள் இடம்பெறப் போகின்றன. இந்த நினைவு உரைகளை எமது இந்த நிகழ்வுக்காக பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து நாங்கள் செயல்படுவதாக இங்கு இருந்தோம். அந்த வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த அமைப்புகளில் இருந்து வந்திருக்கின்றவர்கள் இங்கு வந்து தங்கள் அஞ்சலி உரைகளை நிகழ்த்தி கொள்ளலாம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஐப்பசி மாதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பத்தாம் மாதம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மண்ணில் அவதரித்தார் திரு மாவை சேனாதி அண்ணர். அவர் பிறந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வயது முடிகின்ற காலத்தில் அரசியல் நிலைமைக்குள் உள்வாங்கப்பட்டு அரசியலில் அவரது பத்தொன்பதாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் தனது அரசியலில் தீவிரமாக இயங்கக்கூடிய நிலைமையில் சாத்வீக போராட்டத்தில் அகிம்சை நிலையில் அங்கு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டார்.
தமிழரசு கட்சியின் ஆரம்பகர்த்தா தந்தை செல்வா என்று அழைக்கப்படுகின்ற செல்வநாயகம் ஐயா அவர்களின் வழிகாட்டலில் நடந்த ஹர்த்தாலில் முதல் முதல் தன்னை ஆரம்பித்து அதனை தொடர்ந்து தீவிரமான அரசியலுக்குள் நுழைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியின் செயல்பாட்டில் ஈடுபட்டு அந்த அணிக்கு வேலை செய்து கொண்டிருந்து அங்கு செயலாளராக அந்த அணியில் தன்னை நிலைநிறுத்தி அங்கு செயல்பட்டவர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த அறுபத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அரசியல் பணியை மேற்கொண்டு வாழ்ந்தவர். அந்த வகையில் நீண்ட பெரும் காலம் அரசியல் பணியை செய்தவர், நீண்ட பெரும் அரசியல் வரலாற்றை கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து இங்கு பாராளுமன்ற சென்று பாராளுமன்றம் சென்று தனது அரசியலை தமிழ் மக்களுக்காக செய்ய தொடங்கியவர். பதினொரு முறை கைது செய்யப்பட்டு ஏழு ஆண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்தவர். அந்த வகையில் தமிழ் மக்களுக்குரிய விடிவை நோக்கி அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களை துடைத்து எறிய வேண்டும் என்று உலக நாடுகள் பலவற்றுக்கு சென்று தமிழர்களுடைய நிலைமையை எடுத்து கூறிய மாவை சேனாதி அண்ணர் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது எண்பத்தொரு கால எண்பத்தி ஒன்று கால பகுதியில் அவருடன் நான் பயணித்தேன். அதன் பிறகு எண்பத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு தொடர்புகள் இல்லாது அது அங்கத்திய நிலைமைகளுக்கு ஏற்ற ஏற்பட்டு அரசியலாளர்களுடைய பாதுகாப்பு, மற்றவர்களுடைய பாதுகாப்பு தனித்தனியாக செயல்பட வேண்டிய நிலைமையில் தொடர்புகள் அறந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களின் பிறகு நான் இங்கு வந்தேன். அந்த வருகையின் பின்பு ஏமனிக்கு வந்து அவருடைய சகோதரன் வீட்டில் நிற்கின்ற போது அங்கு என்னுடைய படத்தை இவர் காட்டுகின்ற போது அவர் சொல்லியிருக்கின்றார், தம்பியை நன்றாக தெரியும், என்னோட இருந்தவர் என்று சொல்லி. அப்போது என்னுடைய தொடர்பை ஏற்படுத்தி அங்கு போய் நானும் திருவாளர் மண்ணாசிரியர் சுவராஜா அவர்களும் சென்று சந்தித்தோம்.
அந்த காலத்திலிருந்து இங்கு எப்போ வந்தாலும் என்னுடன் தொடர்பில் இருந்து சந்தித்துக் கொள்ளுவோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவில் சந்தித்து கதைத்துக் கொண்டோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியாவில் சந்தித்து கதைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. இந்தியாவில் நான் நினைக்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவருடைய உறவினர் வீட்டில் நாங்கள் தங்கியிருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு நாள் அந்த உறவினர்கள் கூழ் காய்ச்சி இருவரும் ஒருமிக்க இருந்து உண்டோம். அதில் அவருடைய மகள் டாக்டர் அவர்களும் டில்லியிலிருந்து அங்கு வந்து சந்தித்து கொண்டார். அதுதான் நான் அங்கு இந்தியாவில் சந்தித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் இலங்கைக்கு சென்ற போது அவருடைய வீட்டுக்கு சென்றேன். தம்பி வாரம் என்று அழைத்து அங்கு நாங்கள் கதைத்து கொண்டோம். அப்போது கதைக்கின்ற போது இந்த அரசியல் நிலைமைகளில் எப்படி எப்படி யார் யாரை உள்ளுக்கு வாங்கினீர்கள் என்ற விவாதங்கள் இந்தியாவிலிருந்து அங்கும் போய் கதைத்தேன். நீங்கள் உங்களை எப்படி நிலைநிறுத்தி செயல்படுறீர்கள், உங்களுடைய ஆளுமைத்தன்மைகள் என்ன, எப்படி இந்த தமிழரசு கட்சி போகின்றது என்பதை கவனித்து இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் சொன்னேன், உங்கள் உள்வாங்குகின்ற தன்மையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த நேரத்தில் தம்பி சிவநேசன் அவர்கள் இருந்தார்கள். அவரும் பல கேள்விகளை கேட்டு அங்கு அந்த நிலைமையில் கதைத்துக் கொண்டோம். அப்படி எங்களுடைய அரசியல் வாழ்க்கை தொடர்ந்தது. இந்த வாழ்க்கை அவருடைய நினைவுகளை எப்படி நாங்கள் நிறைவு செய்யலாம் என்பதின் மூலம் இந்த நினைவில் நான் நினைத்து கொண்டு அவருடைய நினைவை நான் உங்கள் முன் பகிர்ந்து கொண்டேன். இந்த பகிர்தல் ஆண்டு ரீதியாக தொடர்ந்து சொல்லக்கூடிய பல நிகழ்வுகள் இருந்தாலும் பல செய்திகள் இருந்தாலும் அதனை நான் தவிர்த்து இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் அந்த நினைவுகளை நீங்கள் சொல்லுகின்ற போது அந்த தன்மைகள் இங்கு வரக்கூடியதாக இருக்கும். அதில் எங்களுடன் சேர்ந்து இந்த நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கின்ற அன்பர்கள் யாவரும் வருதல் வேண்டும். அதில் டோட்முண்ட் நகரத்தில் மிக மிக திறமையான செயல்பாட்டை செய்து கொண்டு தமிழர் அரங்கம் பன்னாட்டு தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம் என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தம்பி சபேசன் அவர்களை இங்கு நினைவுரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திரு மாவை சேனாதிராஜா அவர்களை நினைவு கூறுவதற்கு நாங்கள் இங்கே எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். மாவை சேனாதிராஜா அவர்களை நான் ரெண்டாயிரத்தி எட்டு என்று நினைக்கிறேன், அந்த பகுதியிலே இங்கே ஜெர்மனியிலே ஒரு நிகழ்விலே சந்தித்து, ரைனவிலே அந்த நிகழ்வு நடந்தது, அதிலே சந்தித்து அவரோடு பேசியிருந்தேன். திரும்பி வருகின்ற பொழுது தங்கராச அண்ணன் அவர்களுடைய காரிலே தான் ஒன்றாக நாங்கள் வந்தோம். அந்த கார் பயணத்தின் பொழுதும் நீண்ட உரையாடலை நாங்கள் நடத்தியிருந்தோம். பிறகு இலங்கைக்கு நான் சென்ற பொழுதும் என்னுடைய தாயினுடைய ஊர் குறும்பசிட்டி, நான் அங்கே தான் வளர்ந்தேன். காங்கேசந்துறை தொகுதி என்றால் எல்லாம் அதற்குள்ளே வருகிறது. அங்கே எங்களுடைய ஊரிலே ஒரு ஊர்க்காற்று என்ற நிகழ்வை செய்கின்ற பொழுதும் அதற்கு அவர் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அதிலும் அவர் என்னை இனம் கண்டு இருவரும் அங்கே உரையாடியிருந்தோம். இப்படி எல்லோரோடும் ஒரு அன்பாக உரையாடக்கூடிய ஒரு மனிதர் அவர். ஒரு இப்படியான ஒரு காலகட்டத்திலே அவருடைய இழப்பு என்பது எங்களுடைய அரசியலுக்கு ஒரு உண்மையிலே ஒரு இழப்பு தான், அது பெரிய இழப்பு தான். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்றை அமைப்பதற்கும் சரி, அதை ஒரு கட்டுக்கோப்பாக தொடர்ந்து நடத்தி கொண்டு போவதற்கும் திரு மாவை சேனாதிராஜா அவர்களுடைய பங்கு என்பது மிகுந்த முக்கியமானது. இன்னும் அதை சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் சூழலிலே அவருடைய பங்கு என்ன என்பது விவாதத்திற்குரிய ஒன்றுதான். ஆனால் அது அந்த நேரத்தில் அது மிக தேவையான ஒன்றுதான் என்றுதான் நான் பார்க்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு தமிழர்களுடைய அரசியல் செயற்பாடு என்பது எப்படி போக வேண்டும் என்பதிலே பல்வேறு முரண்பாடான கருத்துக்கள் எல்லாம் வந்த பொழுது அதற்கு நடுவாலே போகின்ற ஒரு பாதையை திரு மாவை சேனாதிராயா அவர்கள் கொண்டிருந்தார் என்பது என்னுடைய பார்வை என்னுடைய பார்வை நான் அப்படித்தான் அதை பார்க்கிறேன். அந்த வழி என்பது மிகுந்த தேவையான ஒன்றுதான். ஒரு பக்கம் ஒரு தரப்பு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை சென்ற அரசியலிலே இருந்து மாறுபட்டு ஒரு புது வழியிலே பயணிப்போம் என்று ஒரு தரப்பு புறப்பட்டது. தமிழரசு கட்சிக்குள்ளும் அப்படி புறப்பட்டது. இன்னொரு தரப்பு அந்த தமிழ் தேசிய விழுமியங்களை அப்படியே கொண்டு அந்த சிந்தனைகளோடு தொடர்ந்து போக வேண்டும் என்று ஒரு தரப்பு போனது. இந்த இரண்டு தரப்பையும் சமாளித்து ஒரு அரசியலை செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான இடத்திலே திரு மாவை சேனாதிராயா இருந்தார். அவருடைய அரசியல் பங்கு என்பதை நான் அந்த இடத்திலே தான் பார்க்கிறேன். சிலர் அதை சொல்லுவார்கள், இவர் அங்கும் இல்லை இங்கும் இல்லாமல் நின்றார் என்ற விமர்சனங்களை சிலர் வைக்கக்கூடும். ஆனால் அது அந்த தேவையும் அந்த இடத்திலே இருந்தது. இன்றைக்கு அது இல்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய இழப்பு. அது அது தமிழரசு கட்சி அல்லது அதிலே இருந்து பிரிந்து போய் இன்னொரு அமைப்பு கண்டவர்களாக இருக்கட்டும், அல்லது தமிழரசு கட்சிக்குள்ளேயே இரண்டு தரப்பாக நின்றவர்கள். அண்மையிலே நடந்த தேர்தல் கூட அதுதான், தலைவருக்கான தேர்தலிலே கூட அந்த தரப்பு தான் அப்படி நின்றது. ஒரு தரப்பு நாங்கள் தனி வழியிலே, புது வழியிலே, ராஜதந்திர வழியிலே விடுதலை புலிகள் சார்ந்த விடயங்களை அப்படியே விட்டுவிட்டு நாங்கள் பயணிப்போம் என்ற ஒரு தரப்பும், இல்லை அந்த சிந்தனைகளை கொண்டு போவோம் என்ற ஒரு தரப்பும் தான் போட்டியிட்டது. அப்ப அதற்கு நடுவாலே அவருடைய அரசியல் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதுதான் மிக கடினமானது. ஏதோ ஒரு பக்கம் நின்று நாங்கள் அரசியல் செய்யலாம், அது மிக இலகுவானது. இந்த பக்கம் நிற்கலாம் அல்லது அந்த பக்கம் நிற்கலாம். ஒரு கட்சியை கட்டுக்கோப்பாக அங்கேயும் சமாளித்து இங்கேயும் சமாளித்து கொண்டு கொண்டு போகின்ற ஒரு பெரும்பணியை திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் செய்திருந்தார். அவர் ஒரு நீண்ட காலமாகியும் ஒரு முதுமை அவரை தாக்கிய பொழுதும் பலமுறை அவர் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை போன பிற்பாடும் அவர் அரசியலிலே இருந்தது அரசியல் ஆசையினால் அல்ல, பதவி ஆசையினால் அல்ல. இப்படித்தான் நான் பார்க்கிறேன். தன்னுடைய அந்த வகிபாகம் தான் இருக்க வேண்டிய அந்த இடத்திலே முக்கியத்துவத்தை உணர்ந்ததன் அடிப்படையில் அவர் தொடர்ந்து இருந்தார். அவருடைய இழப்பு அந்த இடத்தை இனி தொடர்ந்து யார் கொண்டு போவார்கள் என்பதே ஒரு சிக்கல் தான். இப்படி இரண்டு தரப்புகளை ஒரு ஒரு அணைத்து அரவணைத்து கொண்டு போக வேண்டிய ஒரு தரப்பு இன்றைக்கு இருக்கா என்றால் உண்மையிலே அது சிக்கல் தான். நான் திரு மாவை சேனாதிராஜா அவர்களை நினைவு கூறுகிறேன். அதேவேளை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இறந்த திரு சம்பந்தன் அவர்களை நான் இந்த வேளையில் நினைவு கூறுகிறேன். எல்லா தலைவர்களும் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. மிக முக்கியமாக அவருடைய இழப்பு என்பது நான் திரு தங்கராச அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய அனுதாபத்தை எங்களுடைய தமிழர் அரங்கத்தின் சார்பிலே பதிவு செய்கின்றேன். ஒரு மிகச்சிறந்த செயற்பாட்டாளர், எல்லா விடயங்களிலும் பல்வேறு விடயங்களில் வந்து முன்னே நிற்கின்ற ஒருவர். அவருக்கும் அது குடும்ப ரீதியாக ஒரு பேரிழப்பு, எப்படி தமிழ் சமூகத்துக்கு இழப்பு அப்படி ஒரு இழப்புக்கு அவர் அவருக்கும் என்னுடைய அனுதாபத்தை தமிழரங்கம் சார்பிலே நான் பதிவு செய்கின்றேன். மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு என்னுடைய அஞ்சலிகள். நன்றி, வணக்கம்.
தம்பி அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை வைத்துக் கொண்டு இங்கு கூறினார். உண்மையில் மத்தளம் ரெண்டு பக்கமும் அடிவாங்கும். ஒரு நடுநிலைமையாக இருப்பது என்பது ரெண்டு பக்கத்தில் துன்பங்களையும் ஏற்படுத்தும். அந்த துன்பங்கள் தான் அவருக்கு பல விளைவுகளை ஏற்படுத்தியது என்றால் அது மிகையாகாது.